ஏன்னா கட்சி கட்சியாக பிரிஞ்சிருக்கிறான். விவசாயிகளை பொறுத்தளவுக்கு கட்சி கட்சியாக பிரிஞ்சிருக்கான். நீங்கள் வந்து போராட்டத்துக்கு வாங்கன்னு சொல்லும்போது நேற்றுக்கு வந்தால் இன்னைக்கு வரமாட்டான். ஏன்னா அது எங்கள் கட்சி ஆளுங்கட்சின்னுவான். ஆளுங்கட்சி உன் கட்சிடா, உனக்கு என்ன வந்துச்சு? அது கிடையாது. ஒரு வார்த்தை பேசிக்கணுங்க, ஒரு வார்த்தை கேட்டு வரேன்னுவான், இவ்வளோதான். அதனால இது நீங்கள் வந்து ஒரு போராட்டம் நடக்குது அப்படின்னா ஒரு விழிப்புணர்வு உள்ள ஒரு செக்ஷன் போராடிக்கிட்டே அதை தக்க வச்சுக்கிட்டு இருக்கிறோமே தவிர ஒட்டுமொத்தமாக எல்லாரும் வந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கிராமங்களில் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா ஜனநாயகப்படுத்தப்படுது. எல்லா வீதிகள்லையும் கட்சிகள் வந்துடுச்சுங்கிறது ஒரு வகையில் ஜனநாயகப்படுத்தப்படுது. இன்னொரு அதனுடைய ஒரு கேடுகட்ட விளைவு என்னன்னா, மக்கள் கட்சி கட்சியாக பிரிஞ்சு நிற்கிறான். இவன் வந்தால் அவன் வரமாட்டான், அவன் வந்தால் இவன் வரமாட்டான், ஏதாவது கணக்கு பார்த்துக்கிட்டே இருப்பான். அதே மாதிரி எல்லாரும் இப்போ நீங்கள் இப்போ மாநகரங்களில் இருப்பானுங்க தலைவர்கள்லாம். எம்எல்ஏக்கு நிற்கும் போது கிராமத்துக்கு வந்துடுவான், விவசாயின்னு வரமாட்டான், ஜாதிக்காரன்னு வருவான். ஏன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்காரனும் இருக்கிறான் பாருங்க. அந்த மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், அவன் இவன் போனவன் வந்தவன் எல்லா கட்சிக்காரனும் எல்லாருமே மணல் வியாபாரிகள், மனை வியாபாரிகள், மலை வியாபாரிகள். அவனுக்கெல்லாம் அந்த மணல் தண்ணி வராமல் இருந்தால் நல்லது, மணல் அள்ள முடியும். விவசாயம் பண்ணாமல் வெளியே ஓடிட்டான்னாக்க அதை மனை வியாபாரம் ஆக்கிடலாம். புரியுதா உங்களுக்கு? அப்போ என்ன ஆகுதுன்னா, இதுல இதனுடைய ஒரு செயினா நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஒரு விழிப்புணர்வாக கவனிக்கப்படாத ஒரு நிலையில் என்ன ஆகும்னா, விவசாயம் லாபமா இல்லை, விட்டுட்டு போனால் போதும், அப்போ வந்து மனையை போட்டு விற்றா நான் நல்ல விலை வந்துச்சுன்னா கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு விவசாயி நிற்பார். அதை வாங்கி கொள்முதல் பண்ணி பெரிய கார்பரேட்டுக்கு கொடுக்க புரோக்கராக அந்த கட்சிக்காரன் இருப்பான். அவர் தான் மாவட்டம், அவர் தான் ஒன்றியம். எந்த கட்சிக்கு வித்தியாசம் இருக்குது இதுல? மணல் அடிக்கிறவன், மனையை அடிக்கிறவன், மலையை பிடுங்குறவன், இவனுங்க தான் கட்சிக்காரன். இந்த தேர்தல் ஜனநாயகமே இந்த வளச்சுரண்டலோட இணைஞ்சு போச்சுங்க அது. அப்ப அதுல ஒரு 2000 ரூபாய் பணம் கொடுக்குறான், அவ்வளவுதான்.